ம். வா ராஜா, வாங்க வாங்க வாங்க. ஆ, பாத்தீங்களா எவ்வளோ பெரிய ஸ்கூலு, நல்லா இருக்கு இல்ல?
வாங்க
வணக்கம் ஐயா.
வணக்கம் மாஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படிம்மா இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா.
உட்காருங்க.
ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். இவன் தான் என் பையன் புகழேந்தி. நான் தான் கோடிக்கணக்கான சொத்து இருந்தும் படிக்காம விட்டுட்டேன்.
எங்க பையன் நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும் ஐயா.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்குறேன்.
நாங்க வர்றோம் சார்.
நன்றி ஐயா.
வாங்க.
அழாதரா புகழு, படிச்சு பெரிய ஆளாகணும்ல.
இல்ல ராசா, அழுவ கூடாது.
அழாதப்பா,
நீங்க படிச்சு பெரிய ஆளாகணும்ல.
காஞ்சனா, இந்த குழந்தை உள்ளே கூட்டிகிட்டு போங்க.
இல்ல கண்ணு, அம்மா அப்பப்போ வந்து பாக்குற.
அழாதப்பா.
அழுவாத கண்ணு. என்னங்க?
ம். ஹலோ, யாரு? ஓ, ஆ சரி, ஓகே. சொன்னா டென்ஷன் ஆயிடுவான். என்ன பண்ணலாம்? ம், சூப்பர் ஐடியா. திரு, டேய் திரு, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே.
ஆமா. டேய், ஏன்டா என்ன கட்டி போட்டிருக்க?
நான் உன்னை கட்டல, உன் கோவத்தை தான் கட்டினேன். நான் சொல்றத டென்ஷன் ஆகாம கேளு. அந்த முஸ்லிம் பெரியவர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நீ கொண்டு வர சொன்ன அந்த திப்பு சுல்தான் வாளை யாரோ மினிஸ்டர் ஆளுங்க மிரட்டி வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அதனால பணத்தை வந்து வாங்கிக்க சொன்னாரு.
என்னது? அவன
பாத்தியா பாத்தியா, நீ கோவப்படுற. டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா படுத்து தூங்கு.
டேய், கட்ட ஊத்துறா.
நான் மேல போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரேன். பாய் பாய்.
டேய் டேய் டேய்,
ச்சே, இவனுக்கு கோவம் வந்தா மதம் பிடிச்ச யானைக்கு வர மாதிரி தான் வரும்.
எங்கள் எழுச்சி தலைவரின் புதல்வரே, படையே திரண்டு வந்தாலும் தனியாளாய் நின்று விரட்டியடிக்கும் வீரத்தின் விளைநிலமே உமக்கு மாமன்னன் திப்பு சுல்தானின் வீரவாளை பிறந்த நாள் பரிசாக அளிக்கிறோம்.
டேய், அந்த வாள் எனக்கு சொந்தமானது, என்கிட்ட கொடுத்துரு.
இது வீரமிக்க வாள். இது ஒரு வீரங்கிட்ட தான் இருக்கணும். உனக்கு வீரம் இருந்தா இந்த வாளை எடுத்துட்டு போ.
சபாசுடா, சிங்கண்டா.
அப்பா வேண்டாம், விடுங்கப்பா. அந்த வாள் வீரவாள், அது வீரங்கிட்ட தான் இருக்கணும்.
ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேடா.
தேங்க்ஸ்டா.
ம்.
ம். ம்.
டேய், என்னடா கத்தியோட ஓடி வந்த?
பாட்டி, இது திப்பு சுல்தானோட வாள். புகழுக்கு கிஃப்டா கொடுக்கணும்னு தான் வாங்கிட்டு வந்தேன்.
யப்பா, நான் பயந்தே போயிட்டேன்டா. டேய் புகழ், நீ காலேஜுக்கு போகல? நீ என்னடா விளையாடிட்டு இருக்க? நீ ஆபீஸ்க்கு போகல?
இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே, அதுக்காக லீவு போட்டோம்.
இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே, அதுக்காக லீவ் போட்டோம்.
ஆ.
டேய்.
Sir, good morning sir.
Okay okay, நீ இந்த நீ ஜாயிட் ஓல்ட்ரா.
ம்.
Your sweet name?
Rosie.
Sit down. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், ஆணிவேர், அக்குவேர், அண்டர்வேர் வரைக்கும் நான் தான்.
ம்.
பைட பை, இங்க யாருக்கு என்ன டவுட் வந்தாலும் நான் தான் கிளியர் பண்ணுவேன். You have any doubt?
இல்ல சார்.
நீ இல்லைனாலும் நான் கிளியர் பண்ணுவேன்.
ம்.
இந்த கம்ப்யூட்டர்ல நீ கத்துக்கிற வேண்டிய மேட்ரு எவ்வளவு மேட்ரு இருக்கு தெரியுமா?
ஆஹா. ம். ம். சார்.
இந்த கம்ப்யூட்டர்ல லேஸ் கணக்கான ஃபைல்ஸுகள் இருக்கு. நம்மளுக்கு எது தேவையோ அதத்தே ஓபன் பண்ணணும், அதத்தே க்ளோஸ் பண்ணணும். டக்கு.
சார், நீங்க தப்பா என்ட்ரி பண்ணிட்டீங்க சார்.
நீ கரெக்டா இருக்கியான்னு செக் பண்ணி.
சார்.
உனக்கு மந்த்லி salary எவ்வளவுன்னு தெரியுமா?
ம்ஹ்ம்.
50,000 நான் உனக்கு பிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இப்படி இருக்கணும்.
Very good. எல்லாரும் ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்றீங்க.
ஆத்தாடி, நீ வேறயா? ஆத்தாடி, நான் தப்பிச்சேன்டா சாமி.
உட்காருமா. ஹவுஸ் ஒரு டீ கொண்டா.
வாரி சார். Sir tea.
ஏண்டா ரோசிக்கு டீ கொடுக்காம என்ன வேலை பார்க்குறனே? முதல்ல டீ கொடு.
ஆஹா, உதிக்கிற சூரியனே தடுத்து நிப்பாட்டினே இவள்கிட்ட மாட்டிக்கிட்டனே.
டேய், டீ குடுக்குறவன் நீ என்னைய வாடா ஏமாத்துற? இருடா உன்னை வச்சுக்கிறேன்.
எடுத்துக்கோங்க மேடம்.
ஆம்.
டேய் இங்க வா. டீ குடுக்குற நீ எனக்கு நீ ஃபைல் ஓபன் பண்ண சொல்லி தரியா? இப்போ உன் ஃபைலை நான் க்ளோஸ் பண்ணட்டும்.
என்ன மன்னிச்சுக்கிறீங்க மேடம். ஆத்தா. ஆஹா,
இன்னைக்கு இவனை மோதியே கவுத்தாகணும்.
அப்பாட, இந்த கோடை வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கு.
டேய், நீ எதுக்கு குறுக்க வந்த?
நீ எதுக்கு என் மேல இடிச்ச?
உன்ன
அவ என்ன அடிச்சா, நான் வந்து உன் மேல இடிச்சு ஆக பிறந்த பலனை அனுபவிச்சிட்டேன். வரட்டா, நன்றி.
ஆகா, நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட. நம்ம டாப் கீழ போற வரையும் உன்னை நான் விடவே மாட்டேன்.
நான் நெட் உடைச்சது எப்படி பாட்டி இருக்கு? வலி போயிடுச்சா?
நீ என் கூடவே இருந்தா எனக்கு எந்த வலியும் வராது, என் செல்லம். டேய் திரு, இங்க வா.
பாட்டி,
இவ என் பேத்தி நந்தினி.
ஓ,
நான் சொன்னேன்ல என் பையன் பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டான்.
ஆமா, Hello.
அவன் பொண்ணு.
Hi.
Oh, sorry. Hello. Yes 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 yes.
டேய் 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 டேய், சொன்ன கேளுடா, தலை சுத்துது, தலை சுத்துதுடா, சொன்ன கேளு. டேய் டேய்,
Yes yes.
ஐயோ டேய் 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 டேய், சொன்ன கேளுடா, என்னடா ஆச்சு உங்களுக்கு?
பாட்டி,
டேய் அப்பா, ஐயோ, டேய் டேய், என்னடா நினைச்சிருக்கீங்க ரெண்டு பேருமே? செதற தேங்காய் உடைக்கிற மாதிரி என் மண்டையை உடைச்சிட்டு போறீங்க. எதுக்குடா சுத்திட்டு போறீங்க சொல்லுங்கடா.
என் ஃப்ரெண்டுக்கு இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கான்.
இனிமே அந்த டப்பா வீட்ல இருக்க மாட்டோம்.
டேய் டேய், டப்பா வீடா? டேய், பல கோடி ரூபாய் போட்டு கட்ட வீட டப்பா வீடு நான் சொல்றீங்க? இருங்கடா உங்களை.
பாட்டி, அவனுக்கு இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கு, என்னமோ இவனுக்கு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படுறான்.
அவனுங்க அப்படிதாம்மா.
வா mister Thiru, congratulations. By the by, meet my friend Kishore.
Thank you sir. Hello.
நம்ம அமெரிக்கன் ஆஃபீஸில் பிரான்ச் மேனேஜராக இருக்கார்.
Oh
அது மட்டும் இல்லை, நானும் இவனு பயங்கர க்ளோஸ் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு.
ah
ரெண்டு பேரும் ஒன்றா இதே ஆஃபீஸில் வேலை பார்த்தோம்.
ம்
இவனுக்கு உம்மாதிரி ஒரு அபரிதமான திறமை இருந்ததால இன்னைக்கு யூஎஸ் ஆஃபீஸில் பிரான்ச் மேனேஜராக இருக்கான்.
oh hi, thank you.
Hi, please seated.
நீங்கள் பண்ண டிசைன் யூஎஸ்ல ஓகே பண்ணிட்டாங்க. அந்த ஆர்டர் கிடைக்குமோ கிடைக்காதோ எவ்வளோ நாளாக வெயிட் பண்ண தெரியுமோ? உங்கள் திறமையால் அது நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருச்சு.
அதனால உங்க பேமெண்ட்டை 5 lakhs increment பண்ணிருக்கோம்.
இனிமே பங்களா கார் எல்லாமே ஃப்ரீ. இன்னும் ஒரு வருஷத்துல இதை விட அதிகமான வசதிகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும்.
Thank you sir.
இனிமே உங்க ஜாப் யூஎஸ்ஏல தான் கண்டினியூ பண்றீங்க. அதுக்கப்புறம் தான் இன்க்ரிமெண்ட், ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே. கம்பெனில டிக்கெட் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நீங்க எப்போ கிளம்புறீங்க?
Sorry sir, நான் யூஎஸ் போகல, இங்கே ஒர்க் பண்ணுறேன்.
வை?
என் ஃப்ரெண்டை விட்டுட்டு அங்கே போக முடியாது sir.
What happen? Tell me.
நீங்கள் கொடுக்குற ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் கூட சந்தோஷமாக வாழ்ந்துருவேன். ஆனால் என் ஃப்ரெண்டு இல்லாமல் என்னால் வாழ முடியாது சார்.
நீங்க உங்க ஃப்ரெண்டு மேல வச்சுக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு ஓகே, ஆனா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில எப்போவாவது ஒரு வாட்டி தான் வரும்.
என் ஃப்ரெண்டை விட்டு பிரியிற எந்த வாய்ப்பும் எனக்கு எப்பவுமே வேணாம் சார்.
சாப்பிட்ற சாப்பாட்டை பகிர்ந்து சாப்பிடலாம், ஆனா வாழ்க்கையை பகிர்ந்துக்க முடியுமா?
முடியாது. ஏன்னா என் வாழ்க்கையே அவன் தான் சார்.
நீங்க யூஎஸ்ஏ வந்து தான் ஆகணும்.
சாரி சார், என் ஃப்ரெண்டை விட்டுட்டு போக முடியாது.